Why media is silent? Usma Banu of Lucknow's Maulviganj has created history by scoring ninety-nine point three three percent in U G C NET J R F, but unfortunately no media made it famous. ஏன்னா இவங்க ஒரு முஸ்லீம். இந்த அளவு திறமை வாய்ந்து இந்த அளவு ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னா அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். ஆனால் இது வந்து மீடியாக்கள் முழுசும் மறைக்குது. யூஜிசி நெட் ஜேஆர்எஃபியில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி மூணு மூணு சதவீத மதிப்பெண்களுடன் உஸ்மா பானு பிரகாசிக்கிறார். லக்னோவின் மௌலவிகஞ்சை சேர்ந்த உஸ்மா பானு யூஜிசி நெட் ஜேஆர்எஃபியில் அசாதாரணமான தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி மூணு மூணு சதவீத மதிப்பெண்களை பெற்று வரலாற்றில் தனது பெயரை பொறித்துள்ளார். அவரது சாதனை மகத்தான அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு மற்றும் அவரது கனவுகளில் அசைக்க முடியாத நம்பிக்கையின் விளைவாகும். இந்த வெற்றி அவரது தனிப்பட்ட வெற்றி மட்டுமல்ல, உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சியை தொடர விரும்பும் நாடு முழுவதும் உள்ள எண்ணற்ற மாணவர்களுக்கு உத்வேகத்தின் மூலமாகும். கவனம், நிலைத்தன்மை மற்றும் உறுதியுடன் எந்த கனவும் அடைய முடியாத அளவு பெரியதல்ல என்பதை உஸ்மாவின் பயணம் நிரூபிக்கிறது. திறமை விடாமுயற்சியுடன் இணைந்தால் தடைகளை உடைத்து மாற்றத்தை ஊக்குவிக்கும் என்பதை அவரது கதை பிரதிபலிக்கிறது. வாய்ப்புகள் பெரும்பாலும் குறைவாக இருக்கும் இடத்திலிருந்து வரும் உஸ்மா திறமைக்கு எல்லைகள் தெரியாது என்பதை காட்டியுள்ளார். உயர்ந்த இலக்கை அடைய துணிந்த இளம் ஆர்வலருக்கு அவர் இன்று ஒரு முன்மாதிரியாக நிற்கிறார். அவரது சிறந்த வெற்றிக்காக உஸ்மா பானுவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர் தனது குடும்பத்திற்கு பெருமை சேர்த்தது மட்டுமல்லாமல் லக்னோவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் எதிர்கால அறிஞர்களின் தலைமுறைக்கு உத்வேகம் அளித்துள்ளார். அதுலேயும் ஒரு இஸ்லாமிய பெண், அதுவும் ஊபியிலேருந்து வருதுன்னா ரொம்ப ஆச்சரியம். யூபியில் எந்த அளவு தடைக்கற்கள் முஸ்லீம்களுக்கு நமக்கு நல்லாவே தெரியும். யோகி ஆதித்யநாத் அரசு வந்து எந்தெந்த வகையிலெல்லாம் முஸ்லீம்களை மேல்கல்வி படிக்க விடாமல் ஆக்குது, மதரசாக்கள் எல்லாம் இழுத்து பூட்டுது. இத்தனை கொடுமைகள், இத்தனை க பிரச்சனைகள் பண்ணியும் முஸ்லீம்கள் தங்களுடைய விடாமுயற்சியின் மூலமாக பல சாதனைகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. எந்த ஒரு சமூகமும் ரொம்ப அமுக்கப்படுதோ அப்போ அவங்கள்ட்ட ஒரு உத்வேகம் வரும். நீ என்ன இப்படி பண்ணிட்டியடா, நான் உன்னை உனக்கு முன்னாடி வாழ்ந்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முன்னுக்கு வரும். அதான் இப்போ நடக்குது.